அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா காக்கா பற்றி தான். காக்கா பற்றிய சில சுவாரஸ்யமான விஷயங்கள் நிறையவே இருக்குங்க. காகத்திற்கு எப்படி உணவு வைப்பது, காகம் உங்களுடைய வீட்டில் எந்த திசையில் நோக்கி கத்துனுச்சுன்னா அதனால் உண்டாகும் நன்மையா தீமையா என தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாங்க, காக்கா ஒருவருடைய கனவுல வந்தால் அது காட்டும் எச்சரிக்கை என்ன என்பதையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும்னா இந்த சேனலை இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கனாலும் கூட நம்ம சேனலை பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் பார்த்தோம்னா ஒரு நல்ல காரியத்துக்கு சென்று கொண்டு இருக்கும்போது காகம் நம்முடைய தலையில் தட்டும். அப்போது நமக்கு மனதெல்லாம் நெருடலாக தான் இருக்குங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா சிலரது தலைமையில காகம் பறந்து வந்து எச்சமிடும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லதாக இருக்கா, ஏதாவது ஆபத்து வருமோ என நாம் போகும் காரியத்தில் தடையாகுமா என யோசிப்பீங்க. சகுனங்கள் சொல்லும் பலன்களை நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். நம்முடைய முன்னோர்கள் தான் எந்த ஒரு நற்காரியத்தையுமே பார்த்தீங்கன்னா சகுனம் பார்த்து செய்வதையே வழக்கமாக வச்சுருந்தாங்க. நாம் நாட்டில் இன்றைக்குமே சகுனம் பார்த்து பல காரியங்களும் செய்து வராங்கன்னே சொல்லலாங்க. பூனை குறுக்கே போணுச்சுன்னா சகுன தடையாக நினைப்பாங்க. அதே போல தான் பள்ளி சாஸ்திரம், பஞ்ச சாஸ்திரம் படித்து அதன்படி காரியங்களையும் முடிவு எடுத்து வராங்க. கிளி ஜோதிடம் பார்த்து எதிர்காலத்தை தெரிந்து கொள்பவங்களும் இன்றைக்கும் பலர் இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். பயணம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா நிறைகுடம் கொண்டு வரும் பெண் எதிரே வந்தால் நல்லது நடக்கணும்னு நம்புகிறாங்க. துணி துவைப்பங்க, அழுக்கு துணி சேகரித்து கொண்டு எதிரே வந்தாலுமே நாம் போகும் காரியத்தில் ஜெயனும் நம்பி இருக்காங்க. அதே போல தான் நம்முடைய உறவினர்கள் போலவே நம்முடன் இருக்கும் காகங்களும் சில சகுனங்களை உணர்த்துதுன்னே சொல்லலாங்க. சகுனங்களை வராகி மிகிரின் மிருகா சம்ஹாத்தாவில் காக்கை பற்றிய பல குறிப்புகளாக 1500 ஆண்டுகளுக்கு முன்னாடி காக்கை பற்றிய நூற்றுக்கணக்கான சமஸ்கிருத ஸ்லோகங்களை எழுதி வச்சிருக்காங்களாம். இதில் எதை பற்றி எழுதியிருக்காங்கன்னா, விவசாயம், மரங்களுக்கு வரும் வியாதிகளும், நிலத்தடி நீர் கண்டுபிடிப்பு, கோவில் கட்டுவது, விக்கிரகம் வைப்பது, சகுன சாஸ்திரம், கட்டிட கட்டுவது, வீடுகளின் வகைகளையும், மலர்கள், யானை, குதிரை, பசுமாடுகள் தொடர்பான சாஸ்திரங்களையும், வானிலை, மழை, மேகம் தொடர்பான சாஸ்திரங்களும் அதில் எழுதியிருக்காங்களாம். ஒரு காகம் கூடும் கட்டுவதை பற்றியும் சகுனங்களாக சொல்லியிருக்காங்க. ஒரு மரத்தின் மேலே பார்த்தீங்கன்னா காக்கையினுடைய கூடு எந்த கிளையில கட்டியிருக்குதோ அதற்கு ஏற்றதான் அந்த ஆண்டு மழைக்கும் உள்ள தொடர்பு பற்றியும் சொல்லியிருக்காங்க. மாதத்தில் ஒரு நல்ல மரத்தின் மேலே காகம் கூடு கட்டுச்சுன்னா தானிய விளைச்சல் அமோகமாக அந்த ஆண்டு இருக்குமா. ஒரு பட்டு போன மரத்தின் கூடு கட்டினுச்சா பஞ்ச அழிவு ஏற்படுமாங்க. மரத்தினுடைய கிழக்கு புற கிளையில கூடு கட்டினுச்சுன்னா இலையுதிர் காலத்துல தான் மழை பெய்யுங்க.
மேற்கு கிளையில் கூடு கட்டினுச்சுன்னா மழைக்காலத்தில் மட்டும்தான் மழை பெய்யும். தெற்கு மற்றும் வடக்கு கிளைகளில் கூடு கட்டிச்சுன்னா மழைக்காலத்திற்கும் காற்றாடி காலத்துக்கும் இடையே மழை பெய்யும் வாய்ப்பு இருக்குது. மரத்தின் உச்சியில் கூடு கட்டினுச்சுன்னா ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய 4 மாதங்களுக்கு மட்டுமா மழை கொட்டுமா. தென்கிளை திசையில் கிளையில் கூடு கட்டினுச்சுன்னா அவ்வப்போது மழை பெய்ய வாய்ப்பு இருக்குதுங்க. தென்மேற்கு திசையில் கூடு கட்டினுச்சுன்னா காற்றாடி கால பயிர்கள் தழைத்து வளரும். கோவில்கள், வீடுகள் முட்புதர் உள்ள இடங்கள்ல கூடு கட்டிச்சுன்னா பசி, பட்டினி, பஞ்சம் வரப்போவதை குறிப்பதாக இருக்குதுங்க. ஒரு கிராமத்துக்கு நடுவே பார்த்தீங்கன்னா காரணம் இல்லாமல் காக்கைகள் கூட்டம் போட்டு சத்தம் எழுப்பினுச்சுன்னா பஞ்சம் வருதுன்னு சொல்லப்படுது. காக்கா பார்த்தோன்னா தன் கொண்டு வர பொருளாலையும் பணம், பட்டம், பதவி கிடைக்கும்னே சொல்லலாங்க. தங்க நகை வரும். காகம் பார்த்தோம்னா மஞ்சள் நிற பொருட்களை உங்களிடம் இருந்து பறித்து சென்றால் வந்தால் தங்க நகையில இழப்பீங்க. அதே கொண்டு வந்துச்சுன்னா தங்கத்து சேர்க்கையும் ஏற்படுங்க. ஒருவருடைய குடைகள், செருப்பு, வண்டிகள், கருவிகளை காக்கைகள் தாக்கினா அவருக்கு ஏதோ ஆபத்து வரப்போகுதுன்னு உணர்ந்துக்கோங்க. காகங்கள் வந்து மண்ணையோ தானியங்களையோ பூக்களையோ கொத்தி வந்து நம்ம மீது போட்டுச்சுன்னா தனலாபம் ஏற்படும், பட்டம் பதவி கிடைக்கும். குடைகள், வண்டிகள் சட்டையில எச்சம் போட்டுச்சுன்னா செல்வமும் உணவும் கிடைக்கும். கலையங்கள் விலை உயர்ந்த பொருட்களை தூக்கி சென்றுச்சுன்னா பொருள் இழப்பு ஏற்படுவதை உணர்ந்து செயல்பட்டுக்கோங்க. காகம் வந்து ஆட்சி மாற்றத்தையும் குறிப்பதாகவே சொல்லலாங்க. ஒரு காக்கை பார்த்துச்சுன்னா 3 அல்லது 4 குச்சி பொறிச்சுன்னா அமோக உணவு விளைச்சல் ஏற்படுங்க. 5 குச்சிகள் பொறித்தாலே ஆட்சி மாற்றம் ஏற்படும்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு பதிலாக காகங்கள் ஒரே முட்டை இட்டாலோ அது முட்டையே இடாமல் இருந்துச்சுன்னா தள்ளி உடைத்து இருந்தாலோ நல்லதில்லைன்னு சொல்லியிருக்காங்க. பயணம் செல்லும்போது பார்த்தீங்கன்னா வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது எச்சமிட்டுனாலும் பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் இருக்காதாம், நல்ல உணவு கிடைக்கும்னு சொல்லப்படுது. நடந்து செல்லும்போது சிலரது தலையில காகம் தட்டும். அப்படி ஒருவருடைய வாகனம், குடை, காலணி அவர் உடல்ல அல்லது நிழல்ல காகம் தன் சிறகால தீண்டினால பயணத்தின் போது அவருக்கு பார்த்தீங்கன்னா மரணத்திற்கு நிகரான பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. அதே நேரம் பூஜை செய்வது போல காகம் வந்து பூக்களை கொண்டு வந்து மேலே தூவினுச்சுன்னா அந்த பயணத்துல பலவிதமான தன லாபம் ஏற்படும். பயணம் செல்லும் போது பார்த்தீங்கன்னா காகம் எந்த பொருளை தன் அழகால கொண்டு வருதோ அந்த பொருளின் வகையிலான லாபம் ஏற்படும். உதாரணமாக பார்த்தீங்கன்னா சிவப்பு நிற பொருள் கொண்டு வந்துச்சுன்னா தங்க வகையிலான லாபத்தையும், வெண்ணிற பொருள் வந்துச்சுன்னா வெள்ளி நிற லாபத்தையும், பஞ்சு போன்ற பொருட்கள் கொண்டு வந்துச்சுன்னா வஸ்திர லாபத்தையும் குறிப்பதாக சொல்லியிருக்காங்க.
இது போன்ற பொருட்களை அந்த இடத்திலிருந்து காகம் எடுத்து சென்றுதான் அந்தந்த வழிகளை நஷ்டமும் ஏற்படும்னு அர்த்தம். நம்முடைய புராணங்களை பார்த்தோம்னா காகம் நவகிரகங்களுடைய நீதி பகவானாக இருக்கின்ற சனி பகவானுடைய வாகனமாக சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தோம்னா நமது முன்னோர்களுடைய வடிவம் தான் காகமாக. தினந்தோறுமே நம் காகங்களுக்கு வைக்கின்ற உணவை சாப்பிட்டு நம்மை ஆசீர்வதிப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா கனவுல இத்தகைய காக பறவை கண்டாலே ஒரு விதமான பயமுமே பல சந்தேகங்களும் மனதில் ஏற்படும். சாஸ்திர அறிஞர்கள் கூறும்போது நம் உறங்கும் போது ஏற்படுகின்ற கனவுல காகம் பறவைகள் கூட்டமாக அமர்ந்திருப்பது போன்றோ கூட்டமாக நமது தலைக்கு மேலே பறப்பது போன்ற கனவு கண்டாலே நமக்கு இன்னும் சில காலங்களில் மிகுதியான அதிர்ஷ்டமோ அல்லது யோகம் ஏற்படுவதை குறைக்க வல்ல ஒரு கனவு அறிகுறினாக சொல்லியிருக்காங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா ஒற்றை காக்கையோ ஒற்றை காக்கை பறவையை நம்மை நோக்கி பறந்து வருவது போன்றோ ஒற்றை காகம் நம்மை அலைகால கொத்துவது போல கனவு கண்டிங்கன்னா கனவு கண்ட நபருக்கு சனி பகவானின் சனி கிரக பாதிப்புகள் இன்னும் முழுமையாக தீரவில்லைன்னே சொல்லலாம். இத்தகைய ஒற்றை காக்கை கனவுல வருவது அந்த நபருக்கு கந்திஷ்டிகளோ அதிகம் இருப்பதையும் குறிப்பதாக ஒரு அடையாளமாகவும் சொல்லப்படுது. எதிரிகள் அவருக்கு செய்திருக்கின்ற செய்வினை மாந்திரிக ஏவல் குடும்பத்தில் ஏற்படவிருக்கின்ற பிரச்சனை பற்றிய சூட்சம எச்சரிக்கையாகவும் சொல்லலாம். ஒற்றை காக்கையை கனவுல கண்டிங்கன்னா அடுத்த நாள் காலையில் எழுந்து குளித்து முடித்ததுமே காகங்களுக்கு உணவிடுவது ஒரு சிறந்த பரிகாரம். மேலும் இது பார்த்தோம்னா தினமுமே காகங்களுக்கு உணவிட்டு வருபவர்களுக்கு செய்வினை, கந்திஷ்டி, துஷ்ட சக்திகள் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. குண சாஸ்திரங்கள்படி பார்த்தீங்கன்னா காகங்கள் முக்கிய இடம் பிடிக்குதுங்க. சனி பகவானுடைய வாகனமாக தான் காகம் நின்று கரையும் திசையிலோ கொண்டு வரும் பொருட்களுமே பல்வேறு சகுனங்களை வெளிக்காட்டும் விதமாகவே சொல்லியிருக்காங்க. காலை வேளையில பார்த்தீங்கன்னா வீட்டின் மரத்துல அமர்ந்து காகம் கரைஞ்சுன்னா வீட்டிற்கு உறவினர் வருவாங்கன்னு நம்ம அறிந்த விஷயந்தாங்க. காகம் பார்த்தீங்கன்னா அதையும் தாண்டி காகம் கரைஞ்சுன்னா ஏற்படும் சகுன பலன்களை தெரிஞ்சுக்கலாம். ஆற்றங்கரையில ஓரமா உள்ள மரங்களை அமர்ந்து காகம் கரைந்துச்சுன்னா மழை பொழியும் என்பதற்கான சகுனமாங்க. காகம் பார்த்தோம்னா தங்கள் எதிரில் வலது புறத்துல இடது புறம் பறந்து சென்றுச்சுன்னா லாபம் கிடைக்கும். அதுவே இடது புறம் இருந்து வலது புறம் பறந்து சென்றுச்சுன்னா நஷ்டம் உண்டாகும்னு பொருளாங்க. காகம் பார்த்தோம்னா மேற்கு திசை நோக்கி காகம் கரையுதுன்னா மது, நெல், முத்து, பவளம், கடல் விளை பொருட்கள் ஆகியவற்றில் அதிக லாபம் கிடைக்க போகிறதாக அர்த்தம்.
வந்து கிழக்கு திசை நோக்கி கரைந்துச்சுன்னா எடுத்த விஷயம் லாபமாக முடியும். அரசு ஆதரவு பெருகும். தங்க நகை சேர்க்கை உண்டாகுமா. நட்பு வட்டாரம் அதிகரிப்பதாக சொல்லப்படுது. தென்கிழக்கு திசையில கரைந்துச்சுன்னா தங்கத்தால் லாபம் பெருகும். பகைவர்கள் விலகுவாங்க. தெற்கு பார்த்தீங்கன்னா எடுத்த காரியங்களை லாபமாக முடியும். தென்மேற்கு பொருள் லாபம் ஏற்படும். தயிர், எண்ணெய், உணவுப் பொருள், உணவு சம்பந்தப்பட்ட பொருட்களால் பெரும் அதிர்ஷ்டம் வரப்போவதாக அர்த்தம். மேற்கு திசை கரைஞ்சினா மனதிற்கு இனிய செய்திகள் வரப்போகுது. நெல், தானியம், முத்து, பவளம் போன்றவற்றால் லாபமும் கடலை இருந்து கிடைக்கும் பொருளால் லாபமும் உண்டாகும். வடமேற்கு திசையில பார்த்தோம்னா எடுத்த காரியங்களை இழுபறி நிலை ஏற்படுமா. வடக்கு வந்து வாகனத்தால் லாபமும் வாகன சேர்க்கை உண்டாகும். வஸ்திரத்தால் லாபமும் புது வஸ்திர சேர்க்கையும் உண்டாகுமா. வடகிழக்கு பார்த்தீங்கன்னா கையில் உள்ள பொருள் விரயமாகுமா. நீங்கள் வெளியில் செல்லும் போது உங்களுக்கு நேரெதிரில் நீங்கள் செல்லும் திசையை நோக்கி காகம் கரைந்து கொண்டே வந்துச்சுன்னா அந்த பயணத்தை தவிர்ப்பது நல்லது. உங்கள் வீட்டில் இருந்து கொண்டு காகம் சூரியனை பார்த்து கரைந்துச்சுன்னா அது அபசகுணம் தாங்க. இந்த பதிவில் காக்கையினுடைய சகுனங்களை நம்ம தெரிஞ்சுக்கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.